வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன விஷயத்தை பற்றி ஒரு அனாலிசிஸை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நீங்கள் வந்து ஒரு ட்ராவலிங் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கொஞ்சம் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தால் அவங்க ஃப்ளைட்டில் போவாங்க. இங்கேருந்து அப்ராட் போகும்போது சரி, இல்லை நார்மலாக ஜென்ரலாக வந்து நீங்கள் ட்ரெயினில் போனாலும் சரி, இல்லை பஸ்ஸில் போனாலும் சரி, எதுக்கு போனாலும் சரி, உங்கள்கிட்ட ஒரு 3 விஷயம் உங்கள் பர்ஸில் வந்து எப்பயுமே ஒரிஜினல் வந்து வச்சுக்கோங்க, கட்டாயமாக வச்சுக்கோங்க. அது எதனால் வச்சுக்கோங்க அப்படின்றாங்கன்னா, சின்ன உங்களோட விளைவுகள் வந்து அந்த சப்போஸ் அது இல்லைன்னா சில விளைவுகள் நீங்கள் சந்திக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் அமையும். அதுக்காக தான் சொல்கிறேன். நேற்று என் பக்கத்தில் ஒருத்தர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு அந்த சுச்சுவேஷனில் அவர் கொஞ்சம் பாதிக்கப்பட்டார்னே சொல்லலாம். பாதிக்கப்பட்டவர் சும்மா இல்லாமல் வாய்க்கொழுப்பின் காரணமாக வந்து கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் காலங்காத்தால போய் போலீஸ் ஸ்டேஷனில் தான் உட்காந்துருந்தார். அவரோட தலையெழுத்து என்னன்னு தெரியல. அது என்ன அந்த அப்படின்னு கேட்டேன்னா, இப்போ நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 3 விஷயம் சொல்ல, மூணு விதமான ட்ராவலிங் சொல்கிறேன். ஃப்ளைட்டு, ட்ரெயின், பஸ்ஸு, மூணுமே சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறீங்கன்னா ஒரு கண்டிப்பான முறையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ரூஃப் ஏதாவது வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. எதுக்காகனா, நீங்கள் டிக்கெட்டை மட்டுமே காட்ட முடியாது அங்கே போய். அட்லீஸ்ட் உங்கள் பேன் கார்டையாவது நீங்கள் காட்டுற மாதிரி இருக்கும். ஒன்று பேன் கார்டு காட்டணும், இல்லை ஆதார் கார்டு காட்டணும், இல்லை ஓட்டர் ஐடியை காட்டணும். மூணில் ஏதாவது ஒரு வெரிஃபிகேஷன் வந்து கண்டிப்பான முறையில் எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க. அது நீங்கள் எக்ஸாம், ஆன்லைன் எக்ஸாம் எழுதுறீங்க பார்த்தீங்கன்னா, அதில் முதற்கொண்டும் வந்து உங்கள் ஒரிஜினல் ப்ரூஃப் ஒரு ப்ரூஃப் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இது நீங்கள் தானான்றது ஐடென்டிஃபிகேஷனுக்காக, சரிங்களா? நிறையா ஃபோர்ஜரி வந்து, அதாவது டெக்னாலஜி வளர வளர ஃபோர்ஜரி ஒரு பக்கம் வளர்ந்துட்டே தான் போகுது. இது 10% வளர்ந்துச்சுங்கன்னா அது 20% வளர்ந்துட்டு போகுது. இந்த மாதிரி தான் வந்து நாட்டோட வளர்ச்சியில் எல்லாமே அப்படி தான் இருக்குது. இதை நாட்டையும் குத்தம் சொல்ல முடியாது, கண்டுபிடிக்கிறதையும் குத்தம் சொல்ல முடியாது, ஃபோர்ஜரி பண்ணுறவனையும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவனோட மூளை அந்த அளவுக்கு அவன் செயல்படுறான்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சேஃப்டியாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. இப்போ நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறீங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து அவன் கேட்குற ப்ரூஃப் வந்து ஓட்டர் ஐடி கேட்பான், அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டு கேட்பான். மேக்ஸிமம் பேன் கார்டு எல்லா இடத்துக்கும் போதுமானதான். பேன் கார்டில் அப்படி ஒன்றும் உங்களோட விஷயத்தை கறந்துட முடியாது. டக்குன்னு அவன் போட்டோன்னே உங்களுக்கு வந்து பேன் கார்டில் போட்டால், ஆக்சுவலாக வந்து ஆதார் கார்டில் கூட உங்கள் நம்பரை போட்டு வந்து கண்டுபிடிக்கலாம். பேன் கார்டில் உங்கள் நம்பரை போட்டு அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. உங்களோட அட்ரஸ் எல்லாமே வந்து பேன் கார்டில் அவ்வளோ சீக்கிரமாக வெளியே வந்துடாது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்குது, அந்த டீமால் தான் முடியும். எல்லாருனாலே அவ்வளோ ஈஸியெல்லாம் நான் கண்டுலாம் பிடிக்க முடியாது. ஓட்டர் ஐடி கூட உங்களோட நம்பரை போட்டால் கூட நீங்கள் எங்கே இருக்கீங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில்டாக வந்துடும், ஓட்டர் ஐடியும் ஆதாரம். ஆனால் பேன் கார்டில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து உங்கள் நம்பரை போட்டோம்னா அட்ரஸ் எதுவும் வெளியே கொண்டு வராது. நீங்கள் மேக்ஸிமம் உங்களோட பேன் கார்டை வந்து நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன் இன்ஃபேக்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஐடி கார்டு ஒன்று கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க? இந்த பிள்ளை சப்போஸ் தொலைஞ்சு போச்சுன்னா இந்த அட்ரஸில் இந்த பிள்ளைய வந்து நீங்கள் கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்கிறதுக்காக அந்த ஐடி கார்டுன்றது ஐடென்டிஃபிகேஷன் கார்டு, சரிங்களா? அந்த ஐடி கார்டை வந்து நமக்கு கொடுக்குறாங்க எல்லா இடத்துலையும். அதான் நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி எல்லா இடத்துலையும் அதே தான் பண்ணுறாங்க. ட்ரெயினில் போனாலும் சரி, டிடிஆர் வந்து உங்கள்கிட்ட வந்து டிக்கெட்டுன்னு கேட்டுட்டு ஒரு ப்ரூஃப் ஒன்று கண்டிப்பாக கேட்பார். ஏன்னா நீங்கள் ஆன்லைன் புக்கிங் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ப்ரீ புக்கிங் பண்ணி நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் போகும்போது கண்டிப்பாக ப்ரூஃப் கேட்பார். நேற்று என்ன இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா, காலையில் 5:30 மணிக்கு பஸ்ஸில் ஏறி கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்படி போகும்போது ஒரு நாடக நடிகர், சரிங்களா, அவர் நாடக நடிகர்னா மேடையில் போட்டு நாடகம் நடிக்கிறாரா இல்லை டிவியில் ஷோவில் வராரா என்னன்னு தெரியலை. ஆனால் அவர் சொன்ன விஷயம் என்ன, நான் ஒரு நாடக நடிகர், எனக்கு வந்து 50% வந்து பஸ்ஸில் வந்து கன்சம்ஷன் இருக்குது, அதை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரி ரைட் ஓகே, அது ப்ரூஃப் கொடுங்கன்னு சொல்லி கண்டக்டர் கேட்குறாரு. கண்டக்டர் ஆக்சுவலாக அவரோட வேலையை தான் பார்க்குறாரு. கண்டக்டர் ஏதோ தப்பான ஒரு இடத்துல கூட அந்த வார்த்தையை யூஸ் பண்ணவே இல்லை அவர். ஆனால் சார் வந்து என்னென்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காருன்றதை நான் சொல்கிறேன். கடைசியில் அவரை என்னால் ஃபேஸ் என்னால் ஐடென்டிஃபை பண்ணி எடுக்க முடியலை. அவரோட ஆள் நிற்கிறத மட்டும்தான் என்னால் ஒரு வீடியோவை எடுக்க முடிஞ்சிச்சு. அதே இந்த வீடியோட கடைசியில் நான் காட்டுறேன். இந்த மாதிரி பர்சன்ஸ் இந்த இதுக்கப்புறம் இந்த தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒருத்தவங்க கரெக்டாக வேலை பார்க்குறாங்களா அவங்கக்கிட்ட வந்து உங்களோட ராங்கான விஷயத்த வந்து திணிக்கன்னு எதிர்பார்க்காதீங்க. அது வேற மாதிரி விஷயத்தில் கொண்டு போய் முடியும். என்ன பண்ணாருன்னா, ஆக்சுவலாக பஸ்ஸில் ஏறிட்டார். ஏறி உட்காந்து மதுரையிலேருந்து வத்தலை கொண்டு போகிறாரு காலையில் 5:30 மணி வண்டியில், சரிங்களா. அப்படி போகும்போது என்ன செஞ்சிருக்காருன்னா, அந்த ப்ரூஃப் இருக்குது பார்த்தீங்களா, நாடக நடிகர்களுக்குரிய ஒரு ஐடி கார்டோட ப்ரூஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரூஃபை ஜெராக்ஸ் எடுத்துட்டாரு. Normal xerox, black and white xerox எடுத்திருக்காரு. அந்த கார்டே வந்து என்ன செஞ்சிருக்காரு, டூப்ளிகேட் கார்டாக போட்டிருக்காரு. கலர் ஜெராக்ஸ் எடுத்து லேமினேஷன் பண்ணி அதை ஒரு கார்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு. ஒரு 30 ரூபா செலவழிச்சு கார்டு மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காரு. ரெடி பண்ணிட்டு பஸ்ஸு கண்டக்டர் வந்து 20 ரூபா கொடுக்குறாரு. ஆக்சுவலாக மதுரையிலேருந்து வத்தலை கொண்டு போகிறதுக்கு 36 ரூபா தான் டிக்கெட்டு. அதில் பாதி அமௌண்ட்டு கூட இல்லை, 18 ரூபா வச்சுக்கோங்களேன். 18 ரூபாய்க்கு மேற்கொண்டு ஒரு 2 ரூபா கொடுத்து 20 ரூபா கொடுக்குறாரு. அவர்கிட்ட கொடுத்து எனக்கு வந்து டிக்கெட் கொடுங்க அப்படின்றாரு. ஆக்சுவலாக அவர் காமிச்சது எதுவுமே ஒரிஜினலே கிடையாது, எல்லாமே டூப்ளிகேட் தான் அவர் காமிக்கிறார். Xerox duplicate, colour print out போட்டு ஐடி கார்டை காட்டுறாரு. அப்போ கண்டக்டர் என்ன கேட்குறாரு, இதோட ஒரிஜினல் இருக்குமா, அந்த ஒரிஜினல் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் 10 வருஷம் அந்த லைனில் போயிட்டு இருக்கேன், யார்கிட்டையும் என்கிட்ட வந்து ஒரிஜினல் கேட்டது இல்லை, நீ எப்படி எனக்கு ஒரிஜினல் கேட்க போச்சு? கண்டக்டர் வந்து என்ன கேட்டிருக்காரு, உங்களோட ஒரிஜினல் கொடுங்க தான் கேட்டிருக்காரு. ஆனால் இவர் சொன்ன பதில் என்ன, 10 வருஷமா போறேன் அப்படின்றாரு. ஆக்சுவலாக வந்து நாடக நடிகர்களுக்கு வந்து இந்த மாதிரி கன்சம்ஷனில் போகிறதுக்கு அந்த கார்டு கொடுத்ததே 2020ல கொடுத்தாங்க, சரிங்களா. அத்தாரைஸ்டு கார்டாக கொடுத்ததே 2020ல கொடுத்தாங்க. இப்போ 2024, 4 வருஷம் தான் ஆகுது, 10 வருஷம்ன்றாரு. ஸோ அதுலேயே வந்து அவரோட பொய்ன்றத விஷயம் தெரிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, அந்த கார்டு எங்கே அப்படின்னு கேட்கும் போது, ஃபோர்ஸ் பண்ணி கேட்கும்போது, அந்த கார்டை நான் பத்திரமா வீட்டில் வச்சிருக்கேன் அப்படின்னா. பத்திரமா வீட்டில் வச்சிருக்கேன்னா அமௌண்ட்டு கூட பத்திரமா வீட்டில் வச்சிருக்கலாமே, எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரீங்க, வீட்டே இருக்கலாம்ல. இது என்னோட கருத்து, சரிங்களா. இப்படியே இப்போ ஒரு வாக்குவாதம் போயிட்டே இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, சார் இதை ஏற்றுக்க முடியாது சார், நீங்கள் வந்து ஒன்று ஒரிஜினல் காட்டுங்க, ஒரிஜினல் இல்லையா டிக்கெட் எடுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, நான் யார் தெரியுமா வைக்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த நாடக நடிகர் சொல்றாரு. சரி, நாடகத்துலன்னா கம்மியாக சம்பளம் வாங்குறீங்க, அதிகமாக தான் வாங்குறீங்க, ஏன் இந்த கன்சம்ஷன் தான் எனக்கும் தெரியலை, சரிங்களா? இப்படியே ஒரு கான்வெகேஷன் போகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆச்சுன்னா, பறவை கிட்ட வண்டி வரும்போது அவர் என்ன கேட்டுவிட்டாருன்னா, கண்டக்டரை பார்த்து உன் பேர் என்ன, எந்த வண்டி, இந்த எந்த டெப்போ வண்டி இது, உன் மேனேஜர்கிட்ட நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லி காலையில் மொதல் ட்ரிப் எடுக்கிற கண்டக்டர்கிட்ட வந்து இந்த மாதிரி அந்த பர்சன் வந்து வாக்குவாதம் பண்ணோன்னே கண்டக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, தாராளமாக நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் என் வேலையை தான் நான் பார்க்குறேன், சரிங்களா? என் வேலையை வந்து நீங்கள் வந்து குறுக்கிடுறீங்க, இந்த வேலையை நீங்கள் பார்க்கக்கூடாது, நீங்கள் குறுக்கிடுறீங்க. இந்த மாதிரி குறுக்கிடுறவங்கள வந்து நீங்கள் என்னன்னாலும் பண்ணலாம், சரிங்களா? அவர் ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக என்ன சொல்லிட்டாரு, சமயநல்லூர் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வண்டியை விட்டுட்டார். காலையில் 6 மணிக்கெலாம் வண்டி சமயநல்லூர் போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் நிற்கிது வண்டி. அப்போ வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் தான் இருந்தாங்க. அவங்க தான் கேட்டாங்க, என்ன சார் என்ன பிரச்சனை கேட்கும்போது இந்த மாதிரி அவர் பிரச்சனை சொல்லி இந்த மாதிரி அவர் வந்து ப்ரூஃப் எதுவுமே கொண்டு வரல, ப்ரூஃப் வந்து கலர் ஜெராக்ஸ் போட்டு கையில் கொண்டு வந்திருக்காரு. ஒரிஜினல் கேட்டதுக்கு நீ யார், உன்னோட டெப்போ எங்கே, உன் மேனேஜர் எங்கே, நான் அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, எப்படி சார் நீங்கள் வந்து இவங்களோட வேலையில் குறுக்கிடலாம்னு சொல்லி சாரை வந்து, அதாவது இந்த நாடக நடிகரை வந்து காலையில் 6 மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வெத்தலை பாக்க வச்சு உள்ளே வச்சு அழைச்சி உட்கார வச்சிட்டாங்க. இதுதான் நேற்று நடந்த நிகழ்ச்சி, சரிங்களா? இதில் விஷயம் என்ன விஷயம் நான் சொல்ல வரேன்னா, உங்களுக்குன்னு ஒரு சலுகை கொடுத்துருக்காங்கன்னா அந்த சலுகையை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த சலுகைக்குரிய ஒரிஜினல் ப்ரூஃப் இருக்குது பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலும் அந்த ப்ரூஃப் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ எதனால் வந்து டிரைவ் பண்ணும்போது நம்ம வண்டி டூ வீலர் டிரைவ் பண்ணும்போது நம்ம லைசன்ஸ் வந்து ஒரிஜினல் வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க தெரியுமா? இந்த மாதிரி விஷயத்துக்காக தான். ஏன்னா டூப்ளிகேட் லைசன்ஸ் போட்டு நீ வாட்டுக்கு அதில் ஃபோட்டோ மாற்றி என்ன வேணால் ஃபோர்ஜரி பண்ணலாம். ஆனால் ஒரிஜினல் லைசன்ஸில் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. உங்களோட ஃபோர்ஜரி பண்ணும்போது அது ஒன்று உங்களோட தம்ப் இம்ப்ரெஷனோ இல்லைன்னா QR code இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்ஷன் உள்ள கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆப்ஷனில் நீங்கள் செக் பண்ணும்போது, ஸ்கேன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் யார் என்ன டீட்டெயில்ன்றது போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, ரோடு இன்ஸ்பெக்டர், அவங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துரும். நீங்கள் ஃபோர்ஜரி பண்ணுறீங்களா இல்லையான்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு பர்சன் வந்து கரெக்டாக அவங்க தொழிலை பார்க்குறாங்களா, அவங்க வேலை என்னமோ அந்த வேலையை பார்க்குறாங்களா, அவங்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா தப்பு ஃபுல்லாக நம்ம மேலே வச்சுக்கிட்டு அடுத்தவங்க வந்து அந்த தப்பை வந்து திணிக்கிறது ரொம்ப பெரிய தவறு. எதனால் சொல்கிறேன்னா, இந்த நாடக நடிகர், அவர் நாடக நடிகர்ன்றார். நீங்கள் நாடகத்தில் நடிக்கிறீங்கன்னா நீங்கள் பெரிய வானத்துல இருந்து குதிச்ச இதெல்லாம் கடவுளை யாருமே கிடையாது. கடவுளாவே இங்கே இருந்தாலும் வந்தாலும் கூட தப்புனா தப்பு தான். எப்படி வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லி நக்கீரரே சிவபெருமான சொல்றாரோ அவரே தப்புனா தப்பு தான். முருகனுக்கு வந்து பிள்ளையார்ட்ட சொல்றாரு, பிள்ளையார் வந்து சுத்தி வரும்போது அப்பாவை சுத்தி அப்பா அம்மாவை சுத்தி வந்தனால நீங்க கொடுத்துட்டீங்க, நான் உலகத்தை சுத்தி வரேன்னு சொல்லி வந்தேன், எனக்கு நீங்க இந்த பழம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கோச்சிட்டே போறாரு. அப்படின்னால தப்புனா தப்பு தான். எல்லா விஷயத்துல இடத்துலயும் தப்புனா அது தப்பு தான், சரிங்களா? அதே மாதிரிதான் இந்த நாடக நடிகர் சொல்றேன், உங்களுக்குன்னு ஒரு பயன்படுத்துறதுக்கு ஒரு சலுகைக்குரிய பாஸ் கொடுத்தாங்கன்னா அந்த பாஸுக்குரிய ஒரிஜினலை எங்க போனாலும் எடுத்துட்டு போங்க. நீங்க எடுத்துட்டு போகாம அடுத்தவங்களை தயவு செஞ்சு குறைய சொல்லாதீங்க. அப்படி குறை சொல்ற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த பயணத்தை மேற்கொள்ளாதீங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.